வணக்கம் பச்சானு வணக்கம் மணி ஆச்சு பாத்துக்க நினைச்ச மணி எல்லாம் ஒரு வாட்ச் பேப்பர்ல என்ன விசேஷம் படிச்சுக்க

அரசியல்வாதி தான் அப்ப இவரை பிடிச்சா எல்லாம் முடிச்சிடலாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிச்சிரு எதுக்கு நான் கையை பிடிக்கிறேன் என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சை ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க அதுதான் நானும் விரும்புவேன் உங்களை பிடிச்சா எல்லா வேலையும் நடக்கும் சொன்னாங்க வேலைதானே கவலையே படாத எனக்கு வேலை இல்லையே தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எப்படி விற்கணுமா வாங்கணுமா கட்டணுங்க எதை ஒரு பொண்ண அந்த வலையெல்லாம் நான் இப்போ பார்க்கறது இல்லை அது இல்லைங்க ஒரு ஹோட்டலை கட்டினா தான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல

சரக்கு நீ எனக்கு டீயே வேணும் சரி குடி இன்னைக்கு நானே கவனிச்சுக்கிறேன் நல்லா இருக்குங்களா பரவாயில்ல இவரை கேட்டேன் வந்துற ஏங்க நல்லா இல்லையா மத்தவங்களோட ஒரு ரூபாய் அதிகமா கொடுத்த வாங்கிதுங்க ஏன் இப்படி பால் கார உன ஏமாத்திரம் நாலு நம்ம வீட்டுக்கு வந்துரு டிப்போ கொடுத்துற பால் உனக்கு கொடுத்துறேன் கண்டிப்பா வந்துருங்க அம்மா அம்மா யாரோ கதவு தட்டுறாங்கம்மா யாருன்னு போய் பாரு என்ன தெரியல என்னாச்சு சொல்ல யாருங்க சொல்ல வெளியில

தான் கடை வச்சத நான் அதுக்காக வைக்கல வேற உணத்துக்காக வச்சேன் சார் போஸ் வச்சி தொல அப்படி ஒன்னே எதையும் தொலைச்சிட மாட்டேன்னு சொல்லு ராத்திரி புறா உட்காந்து கண்ணு மூச்சு இந்த கடையை பார்த்து நின்றுக்குறேன் சும்மா கொடுத்துறானுங்களா என்னங்க உங்க கடை விஷயமா கவர்மெண்ட் லெட்டர் வந்துருப்பா ஏனா கடையை பத்தி கவர்மெண்ட்ல இருந்து கேட்டுக்கிறாங்களாமே என்ன சொல்லலாம் நம்ம பல கட்சி பச்சை எப்ப கிட்ட பணம் கொடுத்திய ஆ டிகிரி அசீதி எதுக்கும் அவருக்கிட்ட எடுத்துன்னு போய் காமிச்சிவிடு இல்லைன்னா அவரு அது தெரியாம கவர்மெண்ட்ல போய் சண்டை போட்டுக்க போறாரு நல்ல மனுஷன் ஏன்டா இவ்வளவு கேட்பிருக்கேன் கொஞ்சம் மஞ்சளும் புழு பட்டா போயிருக்கேன் இதுக்கு மேல கொடி போடுறதுக்கு உங்கள் இடம் இல்லையே அப்புறம் உங்களை எந்த கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கு இடம் இருக்க போகுது கட்சியில் சேர்க்குறதுடடா நாமளா போய் சேர்ந்துக்கிறது அண்ணா வணக்கண்ணே அட வாப்பா கவர்மெண்ட்லேருந்து காயம் வந்திருக்கு ஆ அடா இதுவா இது எப்போ வந்திருக்கணுமே

இவங்க பிள்ளை வேணும் காணாம போயிட்டான் எந்த தசையில் கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லப்பா திரும்ப இதே அவர்கிட்ட நேரா கேட்டு மாட்டேனா நீ எதுக்கு நடுவில் சாயந்திரம் தூட்ட அமைக்கும் போறதுக்கு சேர்த்து கலர் கலரா எங்க வர்றாங்கள நீங்க என் பையன் வேணுதானுங்களா வேணுதான் பணக்காரன் ஆயிட்டேன் பணக்காரன் ஆயிட்ட உனக்கு மட்டும் காரு கோட்டு வாங்கி வந்துட்ட கொண்டு வாங்கி வரலையா வந்து பார் Jimbrakri, Jimba. Jimba. <try>

இந்த பயல்கள் எங்க அஞ்சு நட்சத்திர ஹோட்டல் கட்டுவாங்கன்னு நினைச்சேன் ஆனா குட்டு வழக்கு இருக்கிற வயரத்தை பார்த்தா பத்து நட்சத்திர ஹோட்டலே கட்டுவாங்க கூடுச்சு அது இல்லங்க உங்களுக்கு விஷயம் தெரியாதா இதுலதான் திருவண்ணாமலை தீபத்தையே ஏத்தி வச்சாங்களாம் விவரம் தெரியாத பேசாதையா என்ன கேளு ஐயப்பன் கோயில் மகர வழக்கே இதா அவர் வந்தவங்க என்னதான் தேடுவாரு இருந்து ஒரு கிலோ சைக்கிள் அடி சாப்பிட்ட இப்ப அது சொல்ற அந்த வேணை எப்படிடா பணக்காரானா அது உயிர் போற விஷயம் அது சொல்ல கூடாதுங்க உயிரே போனாலும் பரவாயில்ல சொல்லுடா நான் பணக்காரனாங்கனா அது வந்துங்க சொல்றா அன்னைக்கு ஒரு நாள் கூட்டரோட்ல ஒரு கார் வேகமா வந்துட்டே இருக்கு அண்ணன் எதிரில் வேகமா வந்துட்டே இருக்காரு

ஆரியா ஏண்டா இன்ன ஒரே அடியா மேல போய் சொல்றியா கார் வரலான்னு பார்த்து சொல்ற போட கார் வரது கார் வரது காரா ஓடியா ஓடியா அப்பா சீக்கிரம் படுக்கலாம் ஏத்துங்க நான் பணக்காரன் ஆகணும் ஏத்துங்க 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 ஏண்டா ஏத்துறது தம்பி இல்லையா தம்பி இருக்கானே பணம் இல்லங்க அப்படியா இவங்க கார்ல ஏவ விடுவான்

வாங்க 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 உக்காருங்க சௌக்கியமா இருக்கீங்களா கொடைய பூச்சின்னு பார்த்தாலே தெரியல ஆமா என்ன விஷயம் நம்ம பையனை பார்க்கலாம் தான் வந்தேன் நம்ம பையனா ஓ என் பையன் வேணும் பார்க்கணுமா அவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வந்துட்டான என்ன விஷயம் தனியா பேசணுங்க தனியா பூசா ஒரு ஓட்டில் கட்டுறோம் அங்க ஒரு பதினோரு மணிக்கு வந்து பாக்க சொல்லு நீ வரல நீ போய் வண்டி அனுப்பு வந்துடுற வணக்கங்க வணக்கம் வணக்கம் பதினோரு மணிக்கு வர சொன்னீங்களே

ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஒரு நாலு மணிக்கு டேய் நேற்று புதுசாக ஒரு சோப்பாங்க எந்த இடம் ஆ அங்கே வந்துருங்க அங்கே பேசிக்கோம் எது எப்போ எப்படி மாறினே சொல்ல முடியாது நாலு மணின்னு சொல்லிட்டு

நாங்க இன்னா ரேஞ்சில இருக்கிறோம் நீங்க எங்களை பார்க்கணும்னு காலையில வந்தாலே சாயந்தரம் தான் பேச முடியுது இந்த நிலைமையில பொண்ண வேற கட்டிக்கணும்னு கேக்குறீங்க இல்ல தெரியாம தான் கேக்குற புரியாம கேக்குறீங்களா இல்ல ஆர்வ கோளாரா இல்ல பைத்தியங்கீத்தியா புச்சி போச்சா என்ன அவரை போய் பைத்தியங்கீட்டுன்னு சொல்லிட்டு இருக்க இந்த ஊர்லயே அவர் தான் ரொம்ப நாணய அவரே நம்மகிட்ட சொல்லிக்கிறாரு ஏதோ வந்து கேக்குறாரு இல்லன்னா வாங்க முடியும் போக போறாரு நீங்க போங்க என்ன செக்கு ராஜாவே அவுட்டு ஊத்தி மூட்டு வேற ஆட்டத்தை பாரு ஊத்தி முட்டுவா